ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 3ஆம் அத்தியாயம், சுவாமியின் கேள்வி 4. நீ உண்மையிலேயே பேரானந்த தூய்மையான அற்புதமான ஆத்மாவை புரிந்து கொண்டு விட்டவன் என்றால் உடல் மீதான ஆசை மற்றும் மோகங்களில் மூழ்கி தூய்மையற்றவனாக கிடப்பது ஏன்? இதன் விளக்கம் என்னவென்றால், உடல் ஆசை மற்றும் பெண் மோகங்களில் மனதை செலுத்திவிட்டால் அது உடலின் இச்சைகளை அதிகரிக்கும். அதிலிருந்து எளிதில் மீண்டு வர இயலாது. அத்தனை சக்தி கொண்டவை அவை. மன எண்ணங்களில் பெண் மோகம் அதிகரித்தால் மனதின் தூய்மை மட்டுமல்ல, உடலின் தூய்மை கூட மாசுபடும். விழிப்புணர்வு பெறும் பாதையில் செல்ல வேண்டுமெனில் முதல் கட்டமாக உடல் மீதான ஆசை, மோகம், காமம் போன்றவற்றை மனதில் இருந்து முற்றிலும் அழித்துக் கொள்ள வேண்டும். அவை இருந்தால் விழிப்புணர்வு பெறும் பாதையில் நுழையக்கூட முடியாது. ஆனால் நீ அவற்றை உன்னிடம் இருந்து விலக்கி வைத்துக் கொள்ளாமல் எப்படி பேரானந்தமான தூய்மையான அற்புதமான நிலையிலான ஆத்மாவை புரிந்து கொண்டு விட்டேன் என்று கூறிக்கொள்கிறாய்? சுவாமியின் கேள்வி 5. அனைத்து உயிரினங்களிலும் தான் இருப்பதாகவும் அனைத்து உயிரினங்களும் தன்னிடம் உள்ளதாகவும் கூறிக்கொள்ளும் விவேகமிக்க ஞானி உலகப்பற்றுகள் எதையுமே இன்னமும் துறக்கவில்லை என்பது ஆச்சரியம் அளிக்கின்றதே. இதன் மூலம் ஜனக மன்னனிடம் அஷ்டவக்ரர் என்ன கூறினார் எனில், நீ இன்னமும் உன்னை யார் என்று முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. உலக பந்தங்கள் அனைத்தையும் துறந்துவிட்ட ஞானி என்பவன் தனித்தன்மை கொண்ட எவற்றினாலும் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ள முடியாத சுதந்திரமான ஆனந்தமயமான ஜீவாத்மாவுடன் இணைந்து விட்டவன் என்பது பொருள். அவன் இணைந்துவிட்ட ஜீவாத்மாவே படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களிலும் வியாபித்து உள்ளது. அந்த உயிரினங்களும் அதற்குள்ளேதான் உள்ளது எனும்போது நீ இன்னமும் இருமை தத்துவ நிலைப்பாடுகளை கொண்ட உள்ளத்துடன் இருக்கின்றாய். அதனால்தான் மாயையான பற்று ஆசை என்பதெல்லாம் அழியாமல் உன்னிடத்தில் இன்னமும் உள்ளது. அவை உள்ளவரை நான் என்ற அகங்காரமும் அறியாமையும் உன்னை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் எனும்போது நீ எப்படி உலக பந்தங்கள் அனைத்தையும் துறந்துவிட்ட விவேகமிக்க ஞானி என்று கூறிக்கொள்கிறாய்? சுவாமியின் கேள்வி 6. இருமை தத்துவ நிலைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு சென்று மிக உயர்ந்த நிலையிலான ஆத்ம விடுதலை பெறுவதே என் இலக்கு என்று கூறிக்கொள்பவனுக்கு இன்னமும் மோகம், உடலாசை போன்றவை இருப்பது வியப்பை அளிக்கின்றதே.
விளக்கம்: இதன் மூலம் ஜனக மன்னனிடம் அஷ்டவக்ரர் என்ன கூறினார் எனில், நீ இன்னமும் உன்னை யார் என்று முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. அனைத்து நிலையிலும் உள்ள இருமை தத்துவ நிலைகளை அழித்துக் கொண்டு ஆன்மீக விழிப்புணர்வு பெற வேண்டும் என்ற ஆசையை வெளிப்படுத்தும் நீ இன்னமும் உன்னிடத்தில் உள்ள காமம், மோகம் போன்ற உடல் ஆசைகளை விலக்கிக் கொள்ளவில்லை என்பது உன் மனைவிகளுடன் ஒரே அரண்மனையில் உல்லாசமாக இருப்பதில் இருந்தே தெரிகிறதே. உடலாசை மற்றும் பெண் மோகங்களில் மனதை செலுத்திவிட்டால் அது உடலின் இச்சைகளை அதிகரிக்கும். அதிலிருந்து எளிதில் மீண்டு வர இயலாது. அத்தனை சக்தி கொண்டவை அவை. மன எண்ணங்களில் பெண் மோகம் அதிகரித்தால் மனதின் தூய்மை மட்டுமல்ல, உடலின் தூய்மை கூட மாசுபடும். விழிப்புணர்வு பெறும் பாதையில் செல்ல வேண்டும் என்று எண்ணும் சாதகர் முதல் கட்டமாக உடல் மீதான ஆசை, மோகம், காமம் போன்றவற்றை மனதிலிருந்து முற்றிலும் அழித்துக் கொள்ள வேண்டும். அவை இருந்தால் விழிப்புணர்வு பெறும் பாதையில் நுழையக்கூட முடியாது. ஆனால் நீ அவற்றை விலக்கி வைத்துக் கொள்ளாமல் எப்படி ஆன்மீக விழிப்புணர்வு பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய்? சுவாமியின் கேள்வி 7. சிற்றின்ப ஆசை ஞான மார்க்கத்தில் செல்வதற்கு தடையாக இருக்கும் என்று தெரிந்தும் உடல் வலு குன்றியவன் மரணமடைய வேண்டிய காலத்தை எட்டிவிட்ட நிலையிலும் கூட சிற்றின்ப ஆசைக்காக ஏங்குவது வியக்கத்தக்கது. விளக்கம்: உடலாசை மற்றும் பெண் மோகங்களில் மனதை செலுத்திவிட்டால் அது உடலின் இச்சைகளை அதிகரிக்கும். அதிலிருந்து எளிதில் மீண்டு வர இயலாது. உடல் இச்சைகள் அதிகரிக்க அதிகரிக்க மனக்கிளர்ச்சிகள் அதிகமாகும். மனக்கிளர்ச்சி அதிகமாகி பெண்மோகம் அதிகரித்தால் மனதின் தூய்மை மட்டுமல்ல, உடலின் தூய்மை கூட மாசுபடும். விழிப்புணர்வு பெறும் பாதையில் செல்ல வேண்டும் என்று எண்ணும் சாதகர் முதல் கட்டமாக உடல் மீதான ஆசை, மோகம், காமம் போன்றவற்றை மனதில் இருந்து முற்றிலும் அழித்துக் கொள்ள வேண்டும் என்பது அடிப்படை தத்துவம் ஆகும். அவை இருந்தால் விழிப்புணர்வு பெறும் பாதையில் நுழையக்கூட முடியாது. பொதுவாகவே இளம் வயதில் காம நாட்டம் அதிகம் இருக்கும். ஞான நிலையை அடைய ஆசைப்படும் ஜனக மன்னன் பல ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தவன். அரசனான அவன் இளம் வயதுடையவனாக இருக்க முடியாது. வயது முதிர்ந்தவனாகவே இருக்கின்றிருக்க வேண்டும். அனைத்தையும் அனுபவித்த பின் ஆடி அடங்கும் வயதில்தான் பொதுவாக ஞான நிலை அடைய விருப்பம் தோன்ற துவங்கும் என்பது நியதி. ஆகவே ஞான நிலையை அடைய விருப்பம் கொண்டு அஷ்டவக்ரரை ஜனகர் அணுகி உள்ளார் எனும்போது நிச்சயம் ஜனகர் வயதான நிலையில்தான் இருந்திருக்க வேண்டும் என்றாலும் இன்னும் அவர் காம மோக இச்சைகளை துறக்கவில்லை என்பதாகவே அஷ்டவக்ரர் உணர்ந்தார்.
அதனால்தான் அவரை நோக்கி உடல் வலு குன்றியவன், மரணமடைய வேண்டிய காலத்தை எட்டிவிட்ட நிலையிலும் கூட சிற்றின்ப ஆசைக்காக இயங்குவது வியக்கத்தக்கது என்று கிண்டலாக கருத்தை வெளியிட்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.